கல்வியிலே முன்னுரிமை பின்னுரிமை என்று இருக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் சமமாக நடத்தப்பட வேண்டும். இதற்காக போராடியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த வரிசையிலே தமிழகத்தில் தோன்றிய தலைவர்கள் மிகவும் முக்கியமான தந்தை பெரியார் அவர்கள். பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாட வேண்டும் என்று சட்டமன்றத்திலே சட்டமியற்றியவர் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்படி இருபெரும் தலைவர்கள் தான் இன்றைக்கு தமிழையும் தமிழ் மொழியையும் காப்பதற்காக, தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல நிலைகளே போராடியவர்கள். அந்த இருவரும் தலைவர்களுக்கு பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும், இன்றைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொறுத்தவரை இந்த 4 ஆண்டுகளில் ஒரே ஒரு சிறிய கருத்தை மட்டும் பதிவு செய்து நான் விடைபெறுகிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அன்பு சகோதரர் பரசுராமன் அவர்கள் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பிலே ஒரு சில கோரிக்கைகளை இங்கு வைத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு நல்ல விரிவாக அதற்காக பதில் சொல்லியிருப்பார்கள் என்று கருதுகிறேன். இருந்தாலும் கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்கள் அமைச்சரை பொறுப்பேற்ற நாளிலிருந்து நாள் வரையிலே தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை தான் இன்றைக்கு திறம்பட பணியாற்றியவர்கள். இரவு பகல் பாராமல், நேரங்காலம் பார்க்காமல் ஓடி ஓடி இன்றைக்கு இந்த அமைச்சர் பதவிக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள். ஐநா சபையில இன்றைக்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு விருதுகள் பெறுகிற அளவுக்கு இந்திய மாநில வரிசையிலே தமிழ்நாடு முதன்மையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர் இன்றைக்கு சைதாப்பேட்டையில் மட்டுமல்ல, பல நிலைகளில் இன்றைக்கு அவர் பார்க்கிற 5 தொகுதிகள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மருத்துவத்துறையை சிறந்த துறையாக கொண்டு செல்வதற்கு இன்றைக்கு பணியாற்றி வருகிறார்கள். இந்த ஆட்டோ விஷயம் சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு ஏதோ சைதாப்பேட்டைக்கு மட்டும் அந்த திட்டத்தை அறிவிக்கல. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பெண்கள் அந்த இளஞ்சிவப்பு ஆட்டோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ மனு செய்யுங்கள். மனு செய்கிற அத்தனை பேருக்குமே இன்றைக்கு மானியத்தையும் கூடிய ஆட்டோ இன்றைக்கு வழங்கப்படும் என்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பு என்பது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மக்கள் பயன்பெறுகிறார்கள். அதில் குறிப்பாக அங்கே இருக்கிற சைதாப்பேட்டை மக்கள் அதிகமாக இன்றைக்கு அது மனு செய்திருக்கிற காரணத்தினால் கூடுதலாக அவர்கள் கிடைத்திருக்கிறார். எல்லா தொகுதியிலும் இன்றைக்கு மக்கள் வாங்கியிருக்கிறாங்க. நான் சார்ந்திருக்கிற மதுரவாயல் தொகுதி, சோழிங்கநல்லூர் தொகுதி, வேளச்சேரியில் கூட வாங்கியிருப்பாங்க. அது சிலருக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அதனால எல்லாருக்குமான ஒரு திட்டம் தான் இன்றைக்கு தமிழ்நாடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிற திட்டங்கள். ஆகவே எல்லாருக்கும் எல்லாம் என்றுதான் இந்த திராவிட மாடல் அரசு இன்றைக்கு யாரையும் பார்த்து பார்த்து செய்கிற அரசு அல்ல நம்முடைய அரசு என்பதை மட்டும் இங்கே பதிவு செய்து, அம்பேத்கர் புகழ் வாழ்க. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் மணிமாறன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர். எந்த பணியும் அவரிடத்தில் ஒப்படைத்தால், அந்த மாவட்ட கழகம் சொல்கிறார், அதாவது தலைமை கழகமாக இருந்தாலும் எந்த பணியை ஒப்படைத்தாலும் இன்றைக்கு திறம்பட பணியாற்றக்கூடியவர். மக்கள் போற்றுகிற அளவிலே இன்றைக்கு அந்த வார்டை திறம்பட பணியாற்றி மக்களுக்கு நல்ல பல நல்ல காரியங்களை எல்லாம் செய்து மக்களின் நாயகன் என்ற ஒரு பட்டத்தை பெறுகிற அளவுக்கு மணிமாறன் அவர்கள் திறம்பட பணியாற்றி வருகிறார். அவரையும் இந்த நேரத்திலே வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.